என்ன சமைக்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னாக்கா tomato chicken curry பண்ண போகிறேன். இதுக்கு நான் 1 kg chicken எடுத்திருக்கேன். ஒரு 6 பச்சை மிளகா எடுத்திருக்கேன். தக்காளி வந்து இதுக்கு அதிகமாக போடணும், அதனால் ஒரு 4 பெரிய தக்காளி எடுத்திருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்திருக்கேன். அப்புறம் ரெண்டே ரெண்டு வெங்காயம் எடுத்திருக்கேன். இப்போ அடுத்து என்ன பண்ணுறதுன்னு பார்ப்போம். இப்போ பாருங்கள், வெங்காயத்தை வந்து நீட் நீட்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து நல்லா கிரேவியாக வரும் நீட் நீட்டாக கட் பண்ணால். அப்புறம் தக்காளியை நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் பச்சை மிளகாவையும் நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் ரெடியாக இருக்குது, சிக்கனும் ரெடியாக இருக்குது. இப்போ அடுத்து என்ன பண்ணுறதுன்னு பார்ப்போம். இப்போ பாருங்கள், ஒரு தவா ஒன்று வச்சுருக்கேன். தவாவில் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் காஞ்சிடுச்சு. இப்போ நான் வந்து பட்டை, லவங்கம், ஏலக்காய், இலை, சோம்பு இதை ஆட் பண்ணிக்கிறேன். பாருங்க, பட்டை, லவங்கம், ஏலக்காய்லாம் வதங்கிடுச்சு. இப்போ நான் வந்து பச்சை மிளகாவை ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கிறேன். இப்போ பாருங்கள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் ஆட் பண்ணி இப்போ இதை நல்லா வதக்கிக்க போகிறோம். இது நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நான் வந்து ஆனியனை ஆட் பண்ணிக்கிறேன். பாருங்கள், வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கிட்டுருக்கோம். இப்போ நான் கொஞ்சோண்டு உப்பு ஆட் பண்ணிக்கிறேன், சீக்கிரமாக வதங்குறதுக்கு. இப்போ பாருங்கள், உப்பு ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ நல்லா வதக்கிக்கிறேன் இதை. இப்போ பாருங்கள், வெங்காயத்தை வந்து நல்லா தொக்காகிற அளவு நம்ம வதக்கியிருக்கோம். இந்த மாதிரி வெங்காயம் நல்லா வதங்கினா தான் நல்லா கறி டேஸ்ட்டாக வரும். இப்போ நான் வந்து கறியை வந்து ஆட் பண்ணிக்க போகிறேன். இதில் சிக்கன் ஆட் பண்ணி இப்போ நல்லா கலரி விட்டுக்கிறேன் நான். இப்போ பாருங்கள், நல்லா கலரி விட்டுட்டேன். இப்போ நான் மூடி போட்டு மூடி ஒரு 5 மினிட்ஸ் விட போகிறேன். இப்போ பாருங்கள், ஒரு 5 நிமிஷம் கழித்து திறந்து இதை நல்லா கலக்கி விட்டுட்டு இப்போ நம்ம மசாலாவை ஆட் பண்ண போகிறோம். இப்போ பாருங்கள், நல்லா கலக்கி விட்டுட்டேன். இப்போ நான் வந்து மசாலாவை ஆட் பண்ணிக்கிறேன். பாருங்கள், குழம்பு மிளகாத்தூள், கொஞ்சோண்டு தனியாத்தூள், வெறும் மிளகாத்தூள், உப்பு இதை ஆட் பண்ணி இப்போ நல்லா கலந்து விட்டுக்க போகிறேன். இப்போ பாருங்கள், நல்லா கலந்து விட்டுட்டேன் மசாலாவை. இப்போ மூடி போட்டு மூடி இன்னொரு 5 மினிட்ஸ் வச்சுட்டு அதுக்கப்புறம் தக்காளியை போட போகிறேன். இப்போ பாருங்கள், சிக்கன் கொஞ்சம் வெந்துடுச்சு. இப்போ நான் வந்து தக்காளியை ஆட் பண்ணிக்க போகிறேன். இப்போ பாருங்கள், எல்லா தக்காளியுமே ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணி அப்படியே மூடி போட்டு மூடி வைக்க போகிறேன். பாருங்கள், தக்காளி எல்லாமே ஆட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம கலரி விடாமல் அப்படியே வந்து மூடி போட்டு மூடுவோம். அது வெந்து அப்படியே சாறு வந்து ஊறும், தக்காளியோட சாறு சிக்கனில். இப்போ பாருங்கள், நம்ம மூடி போட்ட உடனே அந்த அனல்லையே தக்காளி வந்து வெந்து அந்த சாறு அப்படியே சிக்கனோட ஊறுது. இப்போ இன்னும் கொஞ்சம் நேரம் இன்னொரு 5 நிமிஷம் அப்படியே வச்சுருந்து அதுக்கப்புறமா தக்காளியை நம்ம கலருவோம் நல்லா வெந்த அப்புறமா.
இப்போ பாருங்கள், தக்காளி நல்லா வெந்து அந்த சாறு எல்லாமே இறங்கிடுச்சு. தக்காளியும் வெந்துடுச்சு. இப்போ நான் வந்து நல்லா கலரி விட்டுக்கிறேன் இதை. இப்போ பாருங்கள், நல்லா கலரி விட்டுட்டேன் தக்காளியோட. இப்போ திரும்பவும் நான் மூடி போட்டு மூடி இன்னொரு 5 நிமிஷம் விட போகிறேன். இப்போ பாருங்கள், தக்காளி எல்லாமே நல்லா குழஞ்சி சிக்கனோட நல்லா வெந்துக்கிட்டே வருது. பாருங்கள், திரும்ப நல்லா கலரி விட்டு மூடி போட்டு நான் மூடிடுறேன். இன்னொரு 5 to 10 மினிட்ஸில் சிக்கன் வந்து நல்லா வெந்துடும். இப்போ பாருங்கள், சிக்கன் வந்து நல்லா வெந்துடுச்சு. இது கொஞ்சம் தண்ணியாக இருக்கனால நான் கெட்டியாக தொக்கா வேணும் அப்படின்றதுக்காக மூடியை திறந்து வச்சுட்டு இப்போ சிம்மில் வச்சுட்டு அப்படியே நான் கிரேவியாக பண்ணுறேன். இந்த தக்காளி சிக்கன் தொக்கு பார்த்திங்கனாக்கா தக்காளியோட சாறில் அப்படியே ஊறுறதுனால கொஞ்சம் தக்காளியோட புளிப்பு தன்மையாகவும் நல்லா காரமாகவும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சப்பாத்திக்கு, பரோட்டாக்கு எல்லாமே இது நல்லாயிருக்கும். ரைஸுக்கும் நல்லாயிருக்கும். ஹலோ வியூவர்ஸ், இப்போ பாருங்கள், தக்காளி சிக்கன் தொக்கு ரெடி ஆகிடுச்சி. இதேமாரி நீங்களும் tomato chicken curry பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.